இன்று போதாயன அமாவாசை, நாளைய தினம் சர்வ அமாவாசை நன்னாள். இந்த இரண்டு தினங்களில் ஏதாவது ஒரு நாளாவது இந்த ஆஞ்சநேயரை நாம் பதினாறு உபச்சாரங்கள் செய்து பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறவும், பஞ்சவிதமான பாவங்கள் சாபங்கள் சர்வகாரிய சித்தியும் ஏற்படவும், பஞ்சவிதமான பாவங்கள் சாபங்கள் நீங்கவும், சர்வகாரிய சித்தி ஏற்படவும் நாம் கேட்க வேண்டிய ஹனுமன் ஷோடச உபச்சார பூஜா விதானத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் வடகுடி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் பீடத்தில் பஞ்சமுகங்களும் ஒரே திசையை நோக்கி அருள்பாலித்து வரக்கூடிய ஹனுமனை பற்றி தெரிந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி நாளைய தினம் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய மூலமந்திர ஹோமமும் விசேஷ பூஜைகளும் சகஸ்ரநாம அர்ச்சனை, அதைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெறுகின்றன. மேலும் பல பக்தர்களுக்கு அன்ன அன்னதானமும் செய்யப்பட உள்ளது. அப்படி நாளைய தினம் நீங்களும் உங்களுடைய பெயர்ல கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் மாநிலத்திற்கு மிக அருகில் வடகுடி எனும் கிராமத்தில் வீற்றிருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய ஹனுமனுடைய ஆலயத்திற்கு நேரில் சென்று வழிபடலாம். முடியாதவர்கள் இந்த ஆலய அர்ச்சகரான ஹனுமான் தாஸ் அவர்களுடைய தொலைபேசி எண்ணையும் இதுல இணைத்திருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறி அதில் பெயரில் சங்கல்பம் செய்து கொண்டு நீங்களும் இந்த ஹோமத்தில் பங்கு பெறலாம். அவர் உங்களுக்கு பிரசாதத்தை அனுப்பி வைப்பார். கட்டாயம் இன்றோ நாளையோ நாம் கேட்க வேண்டிய ஹனுமனுடைய ஷோடசோபசார பூஜா விதானத்தை இப்ப பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ ஆஞ்சநேய ஷோடசோபசார பூஜா விதானம். பூர்வோக்த ஏவம் குணவிசேஷேண விசிஷ்டாயாம் சுபதிதௌ மம சங்கல்பித மனோவாஞ்சா பலசித்யர்த்தம் இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம் ஸ்ரீமதாஞ்சநேய சுவாமி தேவதா பிரீத்யர்த்தம் யதா சக்தி ஷோடசோபசார பூஜாம் கரிஷ்யே. அதுலித பலதாமம் ஸ்வர்ணசைலாபதேகம் தனுஜவன கிருஷாணும் ஞானிநாமக்ரஹண்யம் சகல குணநிதானம் வானராணாமதீசம் ரகுபதி பிரிய பக்தம் வாத ஜாதோ நமாமி. கோஷ்பதீகிருத வாராசி மச்சகீகிருத ராட்சசம் ராமாய நமகாமாலா ரத்னம் வந்தே நிலாத்மஜாம். ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமஹ. த்யாயாமி. ராமச்சந்திர பதாம்போஜ யுகலஸ்திரமாசனோ ஆவாகயாமி வரதம் ஹனுமந்தமபீஷ்டதோ. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமஹ. ஆவாகயாமி. நவரத்ன நிபத்தாஸ்திரம் சதுரஸ்ரம் சுசோபனோ சௌவர்ணமாசனம் துப்யம் தாஸ்யாமி கபிநாயக.
ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ சிம்மாசனம் சமர்ப்பயாமி. சுவர்ணகலசானீதம் கங்காதிசலிலைர்யுதோ பாதயோப்பாத்யமனகம் பிரதிகிருஹ்ய பிரசீதமே. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ பாதயோகோபாத்யம் சமர்ப்பயாமி. லக்ஷ்மண பிராண சம்ரக்ஷ சீதாசோக விநாசன மிருகாணார்க்யம் மயா தத்தம் அஞ்சனா பிரியநந்தன. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி. மாலாக்ரசேது பந்தாய சதானனவதாய ச துப்ய ஆச்சமனம் தத்தம் பிரதிகிருண்ணீஸ்வ மாருதே. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அர்ஜுனத்வம்ச சம்வாச தசானனமதாபஹ மதுபர்க்கம் பிரதாஸ்யாமி அனுமன் பிரதிகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. கங்காதி சர்வதீர்த்தேभ्यः சமானீதைர்நவோதகைः பவந்தம் ஸ்னபயிஷ்யாமி கபிநாயக கிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. பீதாம்பரமிதம் துப்யம் தப்தஹாட்டகசன்னிபம் தாஸ்யாமி வானரஸ்ரேஷ்ட சங்கிருகான நமோஸ்துதே. உத்தரீயம் து தாஸ்யாமி சம்சாரோத்தாரகாரண மிருகாண ச மயா பிரீத்யா தத்தம் தத்ஸ்வ யதா விதி. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ வஸ்திரயுக்மம் சமர்ப்பயாமி. நவபிஸ்தந்துபிர்யுக்தம் திரிகுணம் தேவதாமயோ உபவீதம் சோத்தரீயம் கிருகாண ராமகிங்கர. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி. கஸ்தூரி குங்குமாமிஸ்ரம் கற்பூராகருவாசிதம் ஸ்ரீசந்தனம் து தாஸ்யாமி கிருஹ்யதா அனுமத் பிரபோ. ஓம் ஸ்ரீ அனுமதே நமக திவ்ய ஸ்ரீசந்தனம் சமர்ப்பயாமி. பூஷணானி மகார்காணி கிரீட பிரமுகான்யகோ துப்யம் தாஸ்யாமி சர்வே ச கிருகாண கபிநாயக. ஓம் ஸ்ரீ அனுமதே நமக சர்வாபரணானி சமர்ப்பயாமி. शालीयानक्षतान् रम्यान् पद्मरागसमप्रभान् अखण्डान् कण्ठितध्वान्त स्वीकुरुष्व दयानिधे। ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ அக்ஷதான் சமர்ப்பயாமி. சுகந்தீனி ஸ்வரூபாணி வன்யானி விவிதானி ச சம்பகாதீனி புஷ்பாணி கமலான்யுத்பலானி ச துளசீதள பில்வாணி மனசா கல்பிதானி ச गृहाण हनुमद्देव प्रणतोऽस्मि पदाम्बुजे। ॐ श्री हनुमते नमः। नानाविध परिमलपत्र पुष्पाणि समर्पयामि। ॐ मारुतये नमः पादौ पूजयामि। ॐ सुग्रीवसखाय नमः गुल्फौ पूजयामि। ॐ अङ्गदमित्राय नमः जङ्घे पूजयामि। ॐ रामदासाय नमः ऊरू पूजयामि। ॐ अक्षघ्नाय नमः कटिं पूजयामि। ॐ लङ्कादगणाय नमः बालं पूजयामि। ॐ सञ्जीवननकाहर्त्रे नमः स्कन्धौ पूजयामि। ॐ सौमित्री प्राणधात्रे नमः वक्षस्थलं पूजयामि। ॐ कुण्डितदशकण्ठाय नमः कण्ठं पूजयामि। ॐ रामाभिषेककारिणे नमः हस्तौ पूजयामि। ॐ मन्त्ररचितरामायणाय नमः वक्त्रं पूजयामि। ॐ प्रसन्नवदनाय नमः वदनं पूजयामि। ॐ पिङ्गलनेत्राय नमः नेत्रौ पूजयामि। ॐ श्रुतिपरायणाय नमः श्रोत्रे पूजयामि। ॐ ऊर्ध्वपुण्ड्रधारिणे नमः ललाटं पूजयामि। ॐ मणिकण्ठमालिकाय नमः शिरः पूजयामि। ॐ सर्वाभीष्टप्रदाय नमः सर्वाण्यङ्गानि पूजयामि। दिव्यं सद्गुग्गुलं रम्यं दशाङ्गेन समन्विता गृहाणमारुते धूपं सुप्रियं घ्राणतत्परम्। ॐ श्री हनुमते नमः धूपमाग्रापयामि। साज्यं त्रिवर्ति संयुक्तं वह्निना योजितौ मया गृहाणमङ्गलं दीपं त्रैलोक्यतिमिरापको सुप्रकाशो मगादीपः सर्वतस्तिमिरापकः सबाह्याभ्यन्तरं ज्योतिः दीपोऽयं प्रतिगृह्यताम्। ॐ श्री हनुमते नमः दीपं दर्शयामि। मणिपात्रसहस्राढ्यं दिव्यान्नं घृतपायसं आपूपलड्डुकोपेतं मधुराम्रफलैर्युतं हिङ्गूजीरकसंयुक्तं षड्रसोपेतमुत्तमा नैवेद्यमर्पयाम्यद्य गृहाणेतमङ्गपीश्वर। ॐ श्री हनुमते नमः नैवेद्यं समर्पयामि। नागवल्लीदलोपेतं क्रमुकैर्मधुरैर्युतं ताम्बूलमर्पयाम्यद्य कर्पूरादिसुवासितं। ॐ श्री हनुमते नमः ताम्बूलं समर्पयामि। आरार्तिकं तमोवहारी शतसूर्यसमप्रभम् अर्पयामि तव प्रीत्यै अन्धकारनिषूदनो। ॐ श्री हनुमते नमः कर्पूरनीराजनं समर्पयामि। नीराजनानन्तरं शुद्धाचमनीयं समर्पयामि। नमस्करोमि। ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्। ॐ श्री हनुमते नमः मन्त्रपुष्पं समर्पयामि। यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिणपदे पदे। पापोऽहं पापकर्मागं पापात्मा पापसम्भव त्राहि मां कृपया देव शरणागतवत्सल। अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणो मम। तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष कपीश्वर। ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமஹ. ஆத்ம பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. சத்ரம் ஆச்சாதயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமஹ. தாமரைர்வீஜயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. நிருத்யம் தரிசயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. கீதம் ஸ்ராவயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. ஆந்தோளிகான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. அஸ்வான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமஹ. கஜான் ஆரோகயாமி. சமஸ்த ராஜோபசாரான் தேவோபசாரான் சமர்ப்பயாமி. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரிகமணீய விக்கிரகம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனோ. மர்க்கடேசமகோத்சாக சர்வசித்திப்பிரதாயக சத்ருன் சங்கர மாம் ரக்ஷ ஸ்ரியம் தாபயமி பிரபோ. அபராத சகஸ்ராணி கிரியந்தே கர்ணிஷம் மயா தாசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ கபிநாயக. ஆவாகனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனோ பூஜாவிதிம் ந ஜானாமி க்ஷமஸ்வ வானரோத்தம. மந்திரஹீனோ கிரியாஹீனோ பக்திஹீனம் கபீஸ்வர. யத்பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்துதி. அனயா தியானாவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவான் சர்வாத்மகः ஸ்ரீமதாஞ்சநேய சுவாமி சுப்ரீதா சுப்பிரசன்னா வரதா பவந்து. அகால மிருத்யுகரணம் சர்வவியாதி நிவாரணோ சமஸ்த பாபக்ஷயகரம் ஸ்ரீ ஆஞ்சநேய பாதோதகம் பாவனம் சுபம். ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமஹ. பிரசாதம் ஜலசா கிருண்ணாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. கட்டாயம் தெரியாமல் இருக்க பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோய் கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.